குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இப்போ எந்த ஒரு லக்னத்துக்கும் ரெண்டாம் இடத்த அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் தனம், குடும்பம், வாக்கு, பொருளாதாரம் இதெல்லாம் சொல்லக்கூடியவர். சரியா? அவர் அந்த லக்னத்துக்கு 6க்கு அதிபதி சாரமோ 8க்கு அதிபதி சாரமோ வாங்கியிருந்தால் அல்லது சேர்க்கை பெற்றிருந்தால் அல்லது பார்வை சம்பந்தம் இருந்தால் அல்லது திரிகோண சம்பந்தம் பெற்றிருந்தால் குடும்பத்தில் பிரச்சனை உண்டு அப்படிங்கிறது ரூல்ஸ், ஃபார்முலா. இதை திரும்ப திரும்ப கேட்டுக்கோங்க, இது ஃபார்முலா. இப்போ மேச லக்னத்தில் பிறந்திருக்கிறாரு, 2க்கு அதிபதி சுக்கிரன், 6க்கு அதிபதி புதன் சாரம் பெற்றிருக்கிறாரு அப்படின்னா புதனும் சுக்கிரனும் நட்பு தான், இருந்தாலும் முக்கூட்டு கிரகங்களாகவும் இருக்கிறாங்க, பெரும்பாலும் ஒன்றா தான் இருப்பாங்க. சரியா? இருந்தாலும் புதன் சேர்க்கை பெற்றிருந்தாலோ புதன் சாரம் வாங்கியிருந்தாலோ அவங்களுக்கு பொருளாதார ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி லக்னாதிபதி தான் செவ்வாய் மேசத்துக்கு, அவரே 8க்கு அதிபதியாக வர்றதுனால அவருடைய சாரம் வாங்கி சேர்க்கை பெற்று திரிகோண சம்பந்தம், பார்வை சம்பந்தம் இப்படிலாம் இருந்தால் அவங்களுக்கு குடும்பம் ஒரு வைப்ரேஷனில் போய்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரி, அவங்க தசை நடந்தால் தானே அந்த புதன் திசை, செவ்வாய் திசை, சுக்கிர திசை நடந்தால் தான் பிரச்சனை வருமா அப்படின்னா அப்படி கிடையாது. இவங்களுக்கு வாழ்க்கையில் வைப்ரேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. கணவன் மனைவி கருத்து வேறுபாடு ஏற்படலாம், மாமியார் மருமகள் பிரச்சனை ஏற்படலாம், உத்தியோகத்தில் பிரச்சனை ஏற்படலாம், எல்லாமே ஏற்படலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே 6ஆம் இடத்துல உத்தியோக உயர்வு இருக்குது, அரசு உத்தியோகம் இருக்குது, 8ஆம் இடத்துல திடீர் அதிர்ஷ்டமும் இருக்குது. இதெல்லாம் எப்படி வேலை செய்யும், எப்போ அது கிடைக்கும் அப்படின்னா அதுவும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உதாரண ஜாதகம் போட்டு பேசுவோம். சரியா? எப்போ குடும்ப வாழ்க்கை பாதிக்கப்படும், பொருளாதார பாதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியும் பார்ப்போம். எப்போ பதவி உயர்வு கிடைக்கும், அரசு வேலை கிடைக்கும், திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் உதாரண ஜாதகம் போட்டு பார்ப்போம். இப்போ நெகட்டிவான பலனுக்கு போயிட்டுருக்குறோம். இப்போ மேச லக்னத்துக்கு 2 கதிபதி வச்சு சொல்லிட்டேன். அவர் திசை நடந்தால் தானே, சுக்கிர திசை நடந்தாலோ புதன திசை நடந்தாலோ அல்லது செவ்வாய் திசை நடந்தாலோ நடக்குமானா அப்படிலாம் கிடையாது. மேச லக்னத்தில் பிறந்துட்டாவே இருக்கட்டும். 9க்கு அதிபதி குரு 9ஆம் இடத்துல ஆட்சி மூல திரிகோணம் பெற்று 5க்கு அதிபதி சூரியனுடைய சாரத்தையே வாங்கி திசையை நடத்துறாருன்னே வச்சுக்குவோம். சரியா? லக்னாதிபதி செவ்வாய் தான், 9க்கு அதிபதி குரு தான் திசை நடத்துறாரு, 5க்கு அதிபதி சூரியனுடைய சாரத்தை வாங்கி ஆட்சி பலம் பெற்று திசை நடத்துறாருன்னா அவர் இருக்கிற வீட்டுக்கு 2ஆம் இடத்தை சனியை பிடிங்க. இதுதான் டிஎஸ் சிஸ்டத்தில் குரு இருக்கிற வீடு லக்னமாக செயல்படும் இல்லையா? இப்போ சனி மகரத்துக்கு அதிபதி ஆகிறார்ல, இந்த சனி அவர் இந்த தனுசுக்கு 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய சாரமோ 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயோடைய சந்திரனுடைய சாரத்தையே வாங்கி சேர்க்கை பெற்று பார்வை பெற்று திரிகோண சம்பந்தத்தில் இருந்தால் இந்த குரு திசையில தான் உங்களுக்கு அந்த பிரச்சனை வரும் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். சரியா? மேச லக்கணத்துக்கு 2க்கு அதிபதி சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிறத மேலோட்டமாக தெரிஞ்சுக்கலாம். இந்த பிரச்சனை எப்போ நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தசாநாதன் இருக்கிற இடத்துக்கு 2 அதிபதி எப்படி இருக்கிறாருங்கிறத பார்த்துட்டீங்கன்னா இந்த பிரச்சனை அப்போதான் அந்த திசையில தான், குரு திசையில தான் நடக்க போகுது அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காக பலன் எடுத்துக்கலாம்.